மூலம் இல்ல இல்ல தட்டு
எந்த சாராரு என் கழுத்தில் உனக்கு காரைய சதிக்கலையா? ஆட வந்த தேவடியா எந்த சாராரு இன்னைக்கு அருகாலி ஒன்றுரா.
தெரியாதா போய் போடுறாரு தெரியாதா?
அவன் பொட்டிய மேலக்காரன் எந்த சாராரு இன்னைக்கு கூரையில ஒன்றுரா.
ஏண்டா இது உள்ள வந்து அடிக்கிற? டேய், அங்க மத்தாள் தர்ற இங்க அடிக்கிற.
எனக்கு பத்த மாங்கல்யம் தந்த எனக்கு வந்த மன்மதரே தத்தான் படி வாங்கி போகலையே.
முருகா முருகா ஒரு கல்யாணம் நசுக்கி போடு.
மாலையடித்து வந்த எனக்கு வந்த மன்மதரே மனையை விட்டு போகலையே. எனக்கு சாலுங்கரகன் தந்த எனக்கு வந்த மன்மதாரே ஒருவன் சம்பளம் வாங்கலையே. இன்னைக்கு பந்தலும் பிரிக்கலையே. அந்த சீமையில வந்த மணியாகலையே.
விடிய மத்தாள் அடிச்சு விடிஞ்சாப்புல சாம அடிக்க விட்டாங்க.
தச்சோடு எழுந்து பிறந்தாலும் இஞ்சி
எலுமிச்சம் கூத்தாடும் அண்ணாந்து
நீங்க பேசாதீங்க, கத்தாத இருந்தாதான் நாங்க என்ன தேர் ஓடும் வீதியில தகதப்பி
நின்னழுதா தேடி பிடிப்பாரில்ல தேடுதால சொல்வாரில்ல.
தேடி ஒரு ஏறி நெல் எடுத்தா ஒரு மண்ணு ஆயருக்கு ஏறி நெல் எடுத்தா சிக்கலும் அடிக்குதுன்னு அண்ணடிக்கும் சின்ன சம்பா அவசேரம் அடிக்குதுன்னு பழங்கணத்து தண்ணி மண்டா பாசமுள்ள ஒரு மண்ணா காசி மடதுன்னு புது கணத்து தண்ணி மண்டா கொல்லாத சீமையில ஊசி மடருதுன்னு அண்டா விளக்கி வச்சு அடிக்கணத்து தண்ணி மண்டு பாலா பழசாச்சி நூலா கரிமூட்டி பொண்ணு கரண்டியால பொறிச்சு வச்சேன் நூறு வகை தங்க கரண்டியால தாளித்தேன் நூறு வகை மேல போட்டு தலவாழ மேல் போட்டு சாதமண்ணா கொஞ்சம் வைப்பேன் சம்சகரி மிச்சம் வைப்பேன் சோறுன்னா கொஞ்சம் வைப்பேன் குத்துக்கறி மிச்சம் வைப்பேன் சாப்பிட்டு
எடுத்தா தெரியக்கூடாதா? ராயருக்கு ஏறி ஏறி நெல் எடுத்தா சிக்கேலும் அடிக்குதுன்னு அண்ணடிக்கும் சின்ன சம்பா அவசேரம் அடிக்குதுன்னு பழகடத்து தண்ணி மண்டா பாசமுள்ள ஒரு மண்ணா பாசி வளருதுன்னு முருகத்து தண்ணி மண்டா கொல்லாத சீமையில ஊசி வளருதுன்னு அண்டா வச்சு அடிக்கணத்து தண்ணி மண்டு பாலா கொலசாச்சி நூறா கரிமூட்டி பொண்ணு கரண்டியால பொறிச்சு வச்ச நூறு வகை தங்க கரண்டியால தாளிச்ச நூறு வகை இலை மேல இலை போட்டு தலவாழ மேல் போட்டு சாதமண்ணா கொஞ்சம் வைப்பேன் சம்ச கறி மிச்சம் வைப்பேன் சோறுன்னா கொஞ்சம் வைப்பேன் குத்து கறி மிச்சம் வைப்பேன் சாப்பிட்டு.
இங்க வாப்பா எப்பா ரெண்டு ரெண்டு வாக்கரை போடாம எனக்கு இன்னைக்கு பாலாலே போலோ என்ன பெத்தா ஐயா நீங்க பாறை போடுவீன்னு எனக்கு இன்னைக்கு நீங்க பார்த்து கொடுத்த இடம் எனக்கு இன்னைக்கு பயன் இல்ல வாழ்க்கையாச்சே. நான் படுக்க இடம் எனக்கு கண்ணீராச்சு. ஆ அம்மா எனக்கு எனக்கு நீ அடிச்சு நினைச்சு கொடுத்த இடம் அம்மா எனக்கு இன்னைக்கு நாளை இல்ல வாழ்க்கையாச்சே. நம்ம நான் நினைக்க இடம் எனக்கு கண்ணீராச்சு.
ஒரே காய்ச்சா போலிட்டப்பா, எனக்கு ஒப்பாரி வர மாட்டேங்குது.
எனக்கு பொன்னாளா இருக்கும் சட்டி என் பொறுமை நேரம் இருக்கு. நம் பூந்த கோட்டையில் அன்னைக்கு புது சம்பா வாக்கரிசி இன்னைக்கு நம் பொண்ணா தலைமொழி உங்க சாமியில பொறுப்பா எடுத்தேன்னா உங்களுக்கு பொண்ணு ரதம் கிடைக்கும். என் கண்ணால பூப்பந்தல் மேலாடும். இன்னைக்கு நான் கத்தி போல வாக்கெடுத்து என் கருத்துள்ள மன்மதரே உனக்கு வந்த மரம் கச்சதம்மா போட்டு வச்சான். இன்னைக்கு என் கண்ணால இல்லாதே நான் கத்தி நேரம் தொலைஞ்சேன். நான் பூந்த கோட்டையில கச்சதம்மா போட்டு வந்தான்.
அப்படியே அது அப்படியே அது அப்படியே தூக்கி பாரு.
பேசாத இருங்களேன் கொஞ்சம். இன்னைக்கு மாவரசி கோலம் போட்டா என் மாதாவும் செல்லி எல்லாம் நம் பூந்த கோட்டையில எனக்கு மண்ணு போடரு மண்ணு. என் அம்மா எனக்கு மாம்பாளா கொண்டு வந்து இந்த ஈடழிஞ்ச பொன்னாளுக்கு எனக்கு நீ மனையிலே கோலமிட்ட.
அந்த அக்கா வரி விட்டு ரெடியா போச்சு. நீ அக்கா போன் பண்ணி சொல்லுது, ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கிறான்.
இன்னைக்கு என் மண்ணை வேற குந்த வச்சு நீ பெத்தாம மங்கையே என்ன பக்கம் வச்சு அவங்கள எனக்கு மாலை எடுத்து போட்டுனாளா எனக்கு மாலா துயரம் அடி.
நீ எப்படி போற?
நீ பெத்த பொண்ணாளுக்கு எனக்கு மன துயரம் மிச்சம் அடி. எனக்கு கப்பல் கடையோர என் கருத்துள்ள பொறுமைன்னா இந்த கோட்டையில எனக்கு கரும்பால் அடிக்குதுன்னு. எனக்கு கரும்பால சக்கரைய என் கண்ணால உள்ள மட்டும் நான் பூந்த கோட்டையில எனக்கு கண்டிப்பா வந்துடணும்.
வீட்டுக்கு வந்தா தானே.
நீங்க எல்லாம் கண்ணு மறைஞ்சேதும் பாவி காடு வானம் போனேதும் எனக்கு கண்டா கிடைக்கலையே. உனக்கு வந்த அம்மாளுக்கு காசு போட்டா பாவி சிக்கலையே. எனக்கு பச்சரை தெரியும் என் பாசமுள்ள போதும். நான் பூந்த கோட்டையில எனக்கு பம்பாய் வண்டி வரும். இன்னைக்கு அந்த பம்பாய் வண்டியில என் போது மன்னர் ஆயிராட்டம் நான் பார்த்தேன் வெகு சனத்தை. எனக்கு பார்க்க கிடைக்கலடா என் போது மண்ணு ராயராட்டம் என் பாங்கி குறை இந்த சீமை தீரலையா. எனக்கு காந்தரை தெரியும் என் கருத்துள்ள மன்மதாரே. நம் பூந்த கோட்டையில எனக்கு கல்கத்தா வண்டி வரும்.
இப்ப பாம்பே வண்டி வராது போல இருக்குது, கல்கத்தா வண்டி தான் வரும்.
இன்னைக்கு அந்த கல்கத்தா வண்டியிலே உனக்கு வந்து பொண்ணாலும் நான் கண்ட வெகுசனத்தை. இன்னைக்கு எனக்கு கண்டா கிடைக்கலையே என் கருத்துள்ள பொறுமைன்னா உனக்கு வந்த பொண்ணாளுக்கு என் கண்ணு கா இந்த சீமை எனக்கு தோறலையே.